வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் சொல்லிக்கிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ரோட்டில் எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து ரைட் சைடில் ஒரு நூறு மீட்டர் முன்னாடி இருந்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது. நியர்பை கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸில் இன்றைக்கி டேட்டுக்கு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு வண்டி அவைலபிள் இருக்குது. எல்லாமே ரீசன் பட்ஜெட்டில் ரீசன் டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குது, என்ன வண்டி எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும், எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபோர்ட் ஐகான் டீசல் வண்டி, ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான வண்டி. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபேன்சி நம்பரில் இருக்குங்க. ரெண்டே ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. டயர் பாயிண்ட்டில் பாருங்க, ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜில் இருக்கும். அலாய் வீல் இல்லாமல் பிராண்டட் அல பிராண்டட், அதாவது வண்டியோட வந்த வந்த அலாய் வீல் இது. டயர்ஸும் பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான், எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. பைக்கோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பைக்கோட இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். பைக்கோட செட் ஆகட்டும், இன்டீரியர் ஆகட்டும், அவுட்லுக் ஆகட்டும், ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நோ ரீப்ளேஸ்மெண்ட்டில் இருக்குது வெஹிக்கிள். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாலு டயருமே ஈவன் கண்டிஷனில் பிராண்டட் நியூ டயராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் கிடையாது. கையில் ஒரு ஐம்பதாயிரம் இருந்தால் போதுங்க, தாராளமாக பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுக்கலாம். வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். ஷிஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டிஎன் ஃபார்ட்டி த்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் மட்டும் பாருங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. Alloy wheels, branded set, tyre ஆகட்டும் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க வண்டியை. ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக்கில் இருக்க வெஹிக்கிள். வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இது வந்து பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். கஸ்டமர் வண்டி டேரெக்டாக நீங்கள் நெகோசியேஷன் கஸ்டமர்கிட்டே பேசிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஐ டுவெண்ட்டி இருக்குது. பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனரில் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் இருக்கிறது. டயர் பாயிண்ட்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய டயர் தான். பிரிட்ஜ்ஸ்டோன் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா லைஸ் போட்டிருக்காங்க. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரியர்லையும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்க்கும்போது மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த வண்டி ரெண்டரை, ரெண்டே முக்கால், மூணு வரையுமே போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரரூவா. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது வெஹிக்கிள். மைலேஜ் பொறுத்தளவுக்கு பதினாறு டு பதினேழு கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் எக்ஸென்ட், ரெண்டு ஓனர். வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு வரையுமே நீங்கள் கிளைம் பண்ணலாம். வண்டியோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஎன் ஃபிஃப்டி ரெஜிஸ்ட்ரேஷன். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா எக்கோமோ ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்குது. இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. A C, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியை ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம கஸ்டமரோட ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் போதும், தாராளமாக பண்ணிக்கலாம். இது போக அடுத்து இனி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு மூணு வண்டி கண்டினியூஸாக ஒரே வண்டி தான். விஸ்டா நீங்கள் அதிக என்கொயரி பண்ணி இந்த டீசல் வெஹிக்கிள் தான். பைக்கிலோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பவர் விண்டோஸ் ஆல்டர் பண்ணியிருக்காங்க எக்ஸ்ட்ரா. எல்லா வண்டிக்குமே சேஸ் நம்பர் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுங்க. எந்த வண்டி எடுத்தீங்கனாலும் சரி. விஸ்டா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். மித்த வண்டிகளில் பேட்நட்டில் வரும், ஒரு சில வண்டிகளில் சீட்டு கடியில் வரும், ஒரு சில வண்டி சேஸில் வரும். எல்லா வண்டியிலுமே சேஸ் நம்பர் செக் பண்ணி எடுங்க. ஒரிஜினல் பேட்சில் இருக்கான்னு எங்கே எடுத்தீங்கனாலும் சரி, என்கிட்ட எடுத்தாலும் சரி, எடுக்கட்டியும் சரி, எங்கே எடுத்தீங்கனாலும் அதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துங்க. ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பதினொன்று மாடல் விஸ்டா. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது இது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் விஸ்டா, ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பைக்கிலோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. டிஎன் ஐம்பத்தஞ்சு நம்பர், நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான். இன்டீரியர் பாருங்கள், டைமண்ட் கட் ஃபினிஷில் seat cover, Android music system, front ரெண்டு விண்டோ, பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ரியரில் பாருங்கள், ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. மார்க்கெட்டில் விஸ்டா பொறுத்தளவுக்கு இன்றைக்கி டேட்டு கொஞ்சம் டிமாண்டில் போகக்கூடிய வெஹிக்கிள் தான். ஏன்னா ஸ்விஃப்ட்டோட மைலேஜ், ஸ்விஃப்ட்டோட இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான ஒரிஜினல் வந்து ஃபியட் தான் இன்ஜினோட இன்ஜின், காட்ஃபாதர். இந்த இன்ஜினோட மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி அஞ்சு வரையும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸ் ஒன் பாயிண்ட் ஃபோர் லிட்டரில் இந்த பர்ஃபார்மன்ஸ் நீங்கள் எந்த வண்டியிலுமே எதிர்பார்க்க முடியாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து பெஸ்ட் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் விஸ்டா. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து மாடல், எஃப்சி லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஸ்பேசியஸான வெஹிக்கிள் தான் இது. டாட்டாவில் குவாட்ராஜெட்டை அறிமுகப்படுத்தின வண்டின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் மான்சல்லேருந்து அறிமுகப்படுத்துனாங்க. அதுக்கடுத்து போல்ட்டு, ஜஸ்ட்டு, அப்புறம் எல்லா வண்டியிலுமே கொண்டு வந்தாங்க. இந்த வண்டியோட மைலேஜ் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம். நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயே ஒரு சின்ன நைசேஷ் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் எட்டியாஸ் இருக்குது. எட்டியாஸ் பொறுத்தளவுக்கு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வண்டி ஒரு நல்ல குவாலிட்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் ரொம்ப நீட்டாக தான் வச்சுருக்காங்க. ஒரு இன்டீரியர் க்ளீன் பண்ணணும், பண்ணி கொடுத்துடலாம். எடுக்கிற கஸ்டமருக்கு வாட்டர் வாஷ் இன்டீரியர் க்ளீன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். A C, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லிங் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இருபத்தி நாலுங்கிறது தாராளமாக அந்த வண்டி கிடைக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான எக்ஸிஸ் பண்ணி கொடுத்துலாம். கையில் வெறும் ஐம்பதாயிரம் வந்தால் போதும், தாராளமாக அந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்த எல்லா வண்டிக்குமே லோன் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே இருக்க எல்லா மாடலுக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் லோன் தாராளமாக கிடைக்கும். அதுக்கு மேலே உள்ள மாடலுக்கு வண்டிக்கு ஏற்ற மாதிரி மாறும், ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரியும் மாறும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ப்ரொஃபைல் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் லோனுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அதுக்கு அந்த வண்டிக்கான லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ரெடிகேஷன் ஆப்ஷன் வேணாலும் ரெடிகேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பண்ணி ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்கள் எடுத்துக்கிறேன், இல்லை ஒரு பதினஞ்சு நாள் நான் டைம் பண்ணி எடுத்துக்கிறனாலும் உங்களுக்கு நான் டைமை நான் கஸ்டமர் வாங்கி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணுங்கள். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பார்க்கிங் செல் கொண்டு வரலாமான்னு. தாராளமாக கொண்டு வாங்க. இல்லை உங்கள் வண்டி எக்ஸ்சேஞ்ச் போட்டு கார் எடு கார் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம் நம்மகிட்ட. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்கள். Thank you.